கணக்கம்பட்டி ஐயா வந்து இன்றைக்கி ரொம்ப நாளைக்கு அப்புறமா இன்றைக்கி காலையில் ஒரு அது கண்ணு விழிக்கிறதுக்கு கொஞ்சம் ஒரு முன்னாடி நேரத்தில் வந்து இசக்கி அம்மா அப்படின்ற மாதிரி கணக்கம்பட்டி ஐயா சொன்ன மாதிரியே இருந்துச்சு. ஒரு க்ரீன் கலர் இது போட்டுட்டு இருந்த மாதிரி இருந்தது. இங்கேயே ரூமில் நிறைய கணக்கம்பட்டி ஐயானுடைய இதுதான் நிறைய வச்சுட்டுருக்குறேன், இந்த மாதிரி வச்சுட்டுருக்குறேன். ஆனால் ஒரு அதனால் டெய்லியே இங்கே இருக்கிறதுனாலையும் இருக்கலாம். ஆனால் இந்த மாதிரி கனவுல வந்து அவர் கணக்கம்பட்டி ஐயாவை தான் இருக்கணும் அப்படின்னு நான் நினைக்கிச்சேன். ஒரு பச்சை கலர் இது போட்ட மாதிரி இருந்தது. இசக்கி அம்மா அப்படி எதுவுமே அதை பற்றி பேசு கீசுலாம் அதெல்லாம் சொல்லலை, வெறும் இசக்கி அம்மா அப்படின்ற மாதிரி இருந்தது. நிறைய வந்து இவர் பச்சை அம்மாவை அவங்களெல்லாம் இவர் பச்சை ட்ரெஸ் போட்டுருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் நான் வந்து ஒரு முக்கியமான ஒரு இதுக்கு போகிறேன், ஒருத்தருக்கான ஒரு மனநலம் சரியில்லை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இதுக்கு போகிறேன். அதுக்கு முன்னாடி 2 வருஷமாக கணக்கம்பட்டி ஐயாவை பேசுகிறேன். நிறைய பேர் சொல்கிறாங்க, நான் ஆட்டோவில் பார்க்குறேன், எங்கேயோ ஒரு இடத்துல பார்க்குறேன், திண்டுக்கல் சைடு பார்த்தா கூட பரவாயில்ல, சென்னையில் போய்ட்டு நான் கரெக்டாக பார்க்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. சரி, நமக்கு ஒன்று கண்ணில் பட மாட்டேந்தே அந்த மாதிரி இருந்தது. அப்போ நான் ஒரு வெளியில் போகிற மாதிரி அமைது ஒருத்தருக்காக வேண்டி மனநல சம்பந்தமான விஷயம் பேசுறதுக்கு நான் போகிறேன். அப்போ போகும்போது நான் வந்து ஒரு வண்டியில் பார்க்குறேன், முன்னாடி பச்சை அம்மா துணை, பின்னாடி கணக்கம்பட்டி ஐயா இருக்கிற மாதிரி பார்க்குறேன். அப்போ வந்து அப்போ நினச்சிக்கிட்டேன் பச்சை அம்மாவுக்கும் இவருக்கும் கூட தொடர்பு இருக்குது, ஏன்னா அது பச்சை கலராக இருக்கிறதுனால அப்படின்னு நினச்சிக்கிட்டு அந்த வாரமே நான் வந்து பச்சை அம்மாவை பற்றி பேச ஆரம்பிக்கிறேன் இதில். அந்த மாதிரி இப்போ இன்றைக்கி காலையில் என்ன ஆச்சுன்னா, இசக்கி அம்மா அப்படின்றது மட்டும் எனக்கு அப்படியே ஒரு மாதிரி ஒரு மனசுக்குள்ளேயே ஒரு கனவுக்குள்ளேயே ஒரு அசரீரி மாதிரி அந்த எப்படி இருக்குமோ அந்த மாதிரி. ஆனால் அதில் பின்னாலே ஏதோ கணக்கம்பட்டி ஐயா தான் அதை சொன்னாருன்ற மாதிரி ஒரு இது இருந்துச்சு. அதுக்கப்புறம் என்ன ஆச்சுன்னா, அதுக்கப்புறம் தான் அந்த மாடியில் போனது, நான் அந்த தும்பியை பார்த்தது. ரொம்ப க்ளோஸாக செல்ஃபோன் எடுத்து போனால் கூட அது அசையாமல் இருந்தது, அதை நான் தொடறதுக்கே போனால் கூட அசையாமல் இருந்ததுன்றதெல்லாம் ஒரு விஷயம். அதை பற்றி நான் அதை வீடியோவை எடுத்திருக்கேன், அதையும் காட்டுறேன். அதுக்கப்புறம் என்னை வளர்த்த அம்மாவை 2014லேருந்து அந்த அம்மாவனுடைய செரிமணி அன்றைக்கி கரெக்டாக வந்த அந்த காக்கா வந்து தொடர்ந்து வந்துக்கிட்டு இருக்குது. காக்கைக்கு இறப்பு கிடையாது. வேறு எதனா மேலேருந்து விழுந்துட்டாலோ அல்லது வேறு எதனா அடிபட்டுட்டாலோ அப்படி தான் போகுமோ தவிர தானாகவே இறக்குன்ற ஒரு விஷயம் கிடையாது காக்காவுக்குன்ற இது இருக்குது. அதனாலேயும் அந்த நிறைய ஒரு 4 மாதம் காணாத போயிடும், அதுக்கப்புறம் வரும் கரெக்டாக. அதையும் நான் உங்களுக்கு வீடியோ எடுத்திருக்கேன், அதை காட்டுறேன். அதுக்கு முன்னாடி கணக்கம்பட்டி ஐயாவுடைய ஒரு விஷயம், அவரை பற்றியே நான் ஒரு விஷயத்தை நான் சொல்லணும்னு நினைக்கிறேன். ரெண்டாவது, வர வியாழக்கிழமை புனர்பூசம் வருது. அன்னைக்கு கண்டிப்பாக வந்து அன்றைக்கி முன்னாடி நாள், அதுக்கு முன்னாடி நாள் நான் வீடியோ போடுறேன். மறுபடியும் வந்து நான் அந்த 369 கிட்டே போகிறேன். ஏன்னா அது ரொம்ப அப்போ அந்த எழுதுனப்போ தான் அவரோட கனெக்ஷன் நிறைய கிடச்சிது. அது மட்டும் இல்லாமல் இந்த லாஸ்ட் ஒரு 4 வருஷமாகவே அந்த அவருக்கு சம்மந்தப்பட்ட அந்த புனர்பூச நட்சத்திரக்காரர்கள் மூலமாகவே எனக்கு என்ன ஆகுதுன்னா, அந்த சம்மந்தமாக வர மாதிரி ஒரு நிறைய நல்ல விஷயங்களாக இருக்கட்டும், இதுவாக இருக்கட்டும், அந்த கேட்டு பார்த்தோன்னா புனர்பூசம்ன்றாங்க உங்களுக்கு, அப்படி இருக்குது. அதனால் நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, வர வியாழக்கிழமை குருவோட நாளாக இருக்குது. இந்த சித்தர்கள் எல்லாமே குரு தான். அதனால் அதுக்கு ஒரு ஸ்பெஷலாக அந்த 369ன்றதை மறுபடியும் உங்களை எல்லாம் ட்ரை பண்ணி பார்க்க சொல்ல போகிறேன். அது அப்படியே இருக்கட்டும், அதை நான் நாளைக்கு நாளைக்கு கூட சொல்லலாம். அவரை பற்றி நிறைய விஷயங்கள் இருக்குது. அதில் ஒன்று சொல்கிறேன், அதுக்கு அடுத்த வீடியோவில் நிறைய சொல்கிறேன். இப்போதைக்கு ஏன்னா அந்த இதெல்லாம் வீடியோ எடுத்திருக்கேன், அந்த தும்பி வந்ததெல்லாம். அதனால் இதில் ஒரு விஷயம் மட்டும் சொல்லிடுறேன். சொத்து சம்பந்தமான ஒரு பிரச்சனையை நிறைய அவரை பற்றி கதைகள் இருக்குது. நிஜ காலத்தில் அவர் வந்து அவரை எப்படியெல்லாம் க்யூர் பண்ணுறாரு அப்படின்றது. அந்த இவர் சித்தர்கள் ஜீவசமாதி ஆகிட்டு பின்னாடி கூட அவர்களுடைய அந்த சக்தி வந்து உலகம் ஃபுல்லாக வந்து அது பரவி இருக்கும். அதனால் நினச்ச இடத்துல டக்குன்னு அவங்க வந்து நம்ம கூட கனெக்ட் ஆகிடுவாங்க ஆத்மரூபமாக அப்படின்றத சொல்கிறேன். இவர் கூட கணக்கம்பட்டி சாமி வந்து இடும்பன் மலைக்கு பின்னாடி உட்காந்துங்கிறார். அடிக்கடி இடும்பன் மலையில் உட்காந்துட்டு இருப்பார். யாரைனா ஒருத்தரை வந்து அந்த டப்பாவை எடுன்னுவார் அவர் வண்டியை, இல்லைன்னா எட்டுன்னு வரவங்க கார் வண்டியை தேனா வந்து இன்னொரு டிரைவரை கூப்பிட்டு இன்னொரு பழக்கம் இல்லாத ஒரு பெரிய வண்டியை ஓட்ட வைப்பார். பரவாயில்ல நீ ஓட்டுரு நீ ஓட்டு, நான் பக்கத்தில் உட்காந்துருக்கிறேன்னுவார். அப்புறம் வண்டி எல்லாம் வந்து அவருக்கு அவரே தான் இயக்கிற மாதிரி அந்த டிரைவர் ஃபீல் பண்ணுவாங்க. அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குது. ஒரு முறை வந்து கணக்கம்பட்டி சாமி வந்து இடும்பன் மலையினுடைய கீழே உட்காந்துட்டு இருக்காரு. சாமிகளினுடைய அடிக்கடி வருகின்ற ஒரு வார்த்தை வந்து, டேய் சபையை கூட்டுங்கடா அப்படின்றவாரு. அந்த மாதிரி டேய் சபையில் அமர வேண்டிய நேரம் வந்துச்சுடா, வாங்கடா வாங்கடா எல்லாரும் உட்காருங்கடா அப்படி. அப்போது அங்கே கூடியிருந்த பலரும் வந்து சாமிகள் அருகில் வந்து உட்கார்றாங்க. சாமிகள் அமர்ந்து கொண்டு எல்லாரும் முகத்தை பார்த்துக்கிறாங்க. பார்வையாலேயே எல்லாருடைய கர்மத்தையும் கரைக்கின்ற ஒரு சக்தி அவருக்கு இருக்குது. அதனால் அந்த வேலையில் ரெண்டாவது யார் யார் எப்படி எப்படி வந்திருக்காங்க, யார் யார் எந்த மனக்குறையோடு வந்திருக்காங்க அப்படின்னு கூட தெரிஞ்சுக்கிறதுக்கான ஆள் அவங்க. அப்படி பார்க்கும்போது அண்ணன் தம்பி ரெண்டு பேர் வந்திருக்காங்க, சொத்து பிரச்சனைக்காக வந்திருக்காங்க. ரொம்ப மோதிக்கொண்டு அடிச்சுக்கிட்டே போகிற அளவுக்கு அவங்க வந்து பண்ணிக்கிட்டு தான் வந்திருக்காங்க. சாமிகள் வந்து யாரா எங்க சொத்து பிரச்சனைக்காக வந்திருக்குது அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. அதுக்கு ரெண்டு பேருமே எழுந்து நாங்கள் தான் சாமி அப்படின்றாங்க. அந்த ரெண்டு பேரையுமே அருகில் கூப்பிட்டு, டை இந்த மண்ணுக்காக ஏன்டா இப்படி அடிச்சுக்கிறீங்க? அந்த ரெண்டு சகோதரர்கள்ட்டும் வந்து எங்கேருந்து வந்திருந்தாங்கன்னா தேனியிலேருந்து வந்திருக்காங்க. வெகு நாட்களாக சொத்து பிரச்சனை இருந்து வந்திருக்கின்றது. இதை சாமிகள் கிட்ட வந்து அவங்க சொல்கிறதுக்கு முன்னாடியே அவருக்கு தெரியுது சொத்துக்காக தான் இவங்க வந்திருக்காங்கன்னு சொல்லி கூப்பிட்றாரு. அவங்க ரெண்டு பேர் முன்னாடியே என்ன பண்ணுறாருன்னா ஒரு சின்ன நோட்டை தூக்கி விசிறி அடிக்கிறார். டை அது எடுத்து பாருங்கடா அப்படின்றார். பின்னர் சாமிகள் தூக்கி எறிந்த அந்த நோட்டினை எடுத்து பிரித்து பார்க்கும்போது சகோதரர்களுக்கு ரொம்ப ஆச்சரியமாக போகுது. ஏன்னா அதில் இருக்கின்றது சாமி அவர்களுடைய நிலத்தை சரியாக அளந்து பிரித்து இந்த இடத்தில் இப்படி இவ்வளவு இருக்கின்றது என்பதை நுணுக்கமாக எழுதி தெரிந்தவர்கள் போன்று எழுதியிருக்கின்றார். கணக்கன்பட்டியானுக்கு கணக்கு தெரியாதா அப்படின்னு சொல்கிறாரு. அந்த சொத்து கணக்கு இருவருக்கும் சரியா பாதியாக நான் பிரிக்கப்பட்டு ஆவணமாக உனக்கு எழுதப்பட்டிருக்கிறேன் பாருன்றார். அந்த ரெண்டு பேருமே பேசத்துக்கு இல்லாமல் பேச்சு அடைச்சு நின்று சாமிகளை பணிந்து வணங்குறாங்க.
இன்றைக்கி வந்து இந்த தோட்டம் உன்னுடையதுடா, நாளைக்கு இன்னொருத்தனை எடுத்துக்கொண்டு போகிறான், மண்ணை எவனுக்கும் உரிமை கொண்டாடாதீங்க, அந்த மண்ணுக்குள்ளே தானடா போக போகிறீங்க, இருக்கிற வரைக்கும் இப்படி இருப்பது ஆண்டு நல்ல காரியம் நாலு பண்ணுங்கடா அப்படின்னு சொல்லிட்டு அறிவுரை கூறுறாரு கணக்கம்பட்டி ஐயா. இது வந்து நான் அவரை பற்றி நிறைய அவர் வாழ்ந்த காலத்தில் நிகழ்ந்த விஷயங்களை சொல்கிறதுக்காக அதை நான் சொல்கிறேன். ஆனால் இன்றைக்கி அவர் ரொம்ப நாளாகவே கொஞ்சம் கனெக்ஷன் கம்மியாக தான் இருந்துச்சு எனக்கு. அவருக்கும் வந்து டெய்லியே ஏதாவது ஒரு மெசேஜ் சொல்வார், எதனா ஒரு வகையில் அவரை நான் நினைக்கிற மாதிரி பண்ணிவிடுவார். கொஞ்சம் அந்த டச் இல்லாமே இருந்ததுன்னு சொல்லலாம் ஒரு 4-5 மாதமாக. ஆனாலும் கும்பிடுவேன் எழுந்த உடனே. அதுக்கு தான் என்னை சுற்றி நிறைய படம் வச்சுட்டு பார்ப்பேன். இன்றைக்கி வந்து அந்த இசக்கி அம்மான்னு சொல்லியிருக்காரு, அது என்ன அதுன்னு சொல்லிட்டு நான் போய் பார்க்கணுன்றதுக்காக நான் என்ன பண்ணேன், அது ஒரு விஷயம் அது சொல்கிற ஒரு மனசுக்கு ரொம்ப கஷ்டமாக நேற்று தாங்க ரொம்ப மனசு கஷ்டமாக இருந்தது. யோகிராம் சுரத்குமாரை பற்றி ஒருத்தர் வீடியோவில் பேசும்போது அவர் வந்து அந்த ஆள் குளிக்கூட மாட்டான், பீடி பற்ற வச்சுக்கிட்டு உட்காந்துட்டு இருப்பான், அந்த பாலகுமாரன் தான் வளர்த்து விட்டான்னு சொல்லிட்டு. யோகிராம் எனக்கு ஆத்திரம்னா ஆத்திரம். அந்த இவருடைய பாபாவுடைய கோயிலில் எல்லா சித்தர்கள் படமும் இருக்கும். அதில் சில பேர் அவங்களுக்கு தெரிஞ்ச பெரிய மகான்கள் படங்களும் எடுத்து போய் வச்சுருக்காங்க. அந்த இடத்துல நான் வந்து இது ஓட்டினேன், கணக்கம்பட்டி ஐயாவுடைய இது ஸ்டிக்கர் டைப்பில் இருக்கும் இல்லைங்களா, வாழ்க நலமுடன் அந்த மாதிரி, அதை எடுத்து போய் ஒட்டினேன் அந்த இடத்துல. அங்கே எல்லா சித்தர்கள் படமும் 18 சித்தர்களும் வச்சுருக்குது. அது இல்லாமல் வேறு கொஞ்சம் இது வச்சுருக்கு, ராகவேந்தர் அவங்கெல்லாம் வச்சுருக்காங்க. அதில் போயிட்டு ஒட்டிட்டு வந்தப்போ நான் போயிட்டு அடுத்தது ஒரு வாரம் பத்து போகும்போது அங்கெல்லாம் பெயிண்ட் அடிச்சுட்டு இருந்தாங்க. அதை கிழிச்சி போட்டு வச்சுருக்காங்க. அது கூட சும்மா கூட இல்லை, அப்படியே கிழிச்சி மாதிரி போட்டிருக்காங்க. அங்கே வந்து எல்லாருமே வந்து கொஞ்சம் அந்த காவி மாதிரி போட்டுக்கிட்டு, அவங்க சாதாரணமான ஆளுங்க தான். ஆனால் வந்து அவங்க வந்து காவி உடை போட்டுக்கிட்டு அந்த ட்ரெஸ் எல்லாம் இது பண்ணிவிட்டு ஒரு 4-5 பேர் அங்கே அந்த பூஜைங்கள்லாம் பண்ணிவிடுவாங்க. ஆர்த்தி கீர்த்தியெல்லாம் வியாழக்கிழமைனா ரொம்ப கிராண்டு பூஜை நடக்கும். அதுக்கப்புறம் அவங்களுடைய ஒர்க் பண்ணுற அந்த யூனிஃபார்முங்க அது போட்டுக்குவாங்க. அந்த மாதிரி அவங்க டிவோட்டிஸாக இருந்து பூஜை அங்கே பூஜை செய்கிறவங்களும் 2-3 பேர் இருக்கிறாங்க அதுலேயே. அவங்கள யாரோ ஒருத்தர் தான் அதை பிச்சு போட்டிருக்காங்க. ஆனால் நான் வந்து என்ன பண்ணேன், யோகிராம் சுரத்குமார் அவருடைய ஃபோட்டோவும் எடுத்துன்னு போயிட்டு அந்த இடத்துல வச்சுருந்தேன். அதுவும் லாமினேட் பண்ணுது. ஆனால் இது ஸ்டிக்கரு. அந்த ஸ்டிக்கரை வந்து ஒரு அவங்களையும் வந்து காணோம். அது பார்த்தா அவங்களையே ஒருத்தர் வந்து எடுத்துன்னு போயிட்டுருக்காங்க. அவங்க வீட்டுக்கு தான் எடுத்துன்னு போயிருக்காங்க. அதை எடுத்துன்னு போய் விற்கும் போதே ஒருத்தர் சொன்னார், எனக்கு யோகிராம் சுரத்குமார்னா ரொம்ப பிடிக்கும்னு. அவர் தான் எடுத்துன்னு போயிருக்கணும் அவங்க வீட்டுக்கு. அதுக்கு அடுத்த வாரம்லாம் நான் ரொம்ப அதை பற்றி கேட்டப்போ அவங்க அதெல்லாம் தெரியல, யாரோ எடுத்துன்னு போயிட்டாங்கன்னு சொல்லிட்டு அது இல்லாமல் அப்படி எடுத்துன்னு போயிட்டா எடுத்துன்னு போயிட்டோம், அது உங்களுக்கு நல்லது தான் அப்படின்ற மாதிரி ஒரு சமாதானம் சொன்னாங்க. அது கூட பரவாயில்ல. ஆனால் கணக்கம்பட்டி ஐயாவுடைய அந்த இது வந்து கிழிச்சி வச்சிருந்தது. அப்போ அவங்ககிட்ட நான் கேட்டேன், இது ஏன் கிழிச்சுங்கன்னு. யோகிராம் சுரத்குமார் மாதிரி ஆளுங்கன்னா அவங்கெல்லாம் பெரிய மகானு, இந்த மாதிரி ஆளுங்களெல்லாம் எடுத்துகிட்டு வந்து இங்கே ஒட்டாதீங்கன்னு கணக்கம்பட்டி ஐயா சொன்னார்.
இது ஒரு வீடியோ போட போகிறேன், இன்னொரு வீடியோ நான் போட போகிறேன். இந்த சித்தர்களை பற்றி கேலி பண்ணுறதோ இல்லை அவங்களுடைய இது பற்றி ஏதாவது ஒன்று தரம் குறித்து சொல்கிறதோ பண்ணால் சித்தர்கள் அவரே சித்தரே கணக்கம்பட்டி ஐயாவே சொல்லியிருக்காருன்னு நினைக்கிறேன். அதை நான் அடுத்த வீடியோவில் போடுறேன். இப்போ வந்து அவர் யாரோ இன்னொரு வீடியோவில் சொல்லியிருந்தார், இந்த மாதிரி வந்து யோகிராம் சுரத்குமார் இந்த பாலகுமாரன் தான் வளர்த்து விட்டது, பீடி புஷ்ணு இருப்பான் அந்த ஆள், அவன் குளிக்க கூட மாட்டான் அப்படின்னு சொல்லிட்டு. ஐயோ, இந்த அம்மா சொல்லுவாங்க, இவர் மட்டும் குளிச்சுட்டு இருப்பாங்களா டெய்லி? கணக்கம்பட்டி மட்டும் நிறைய பேர் குளிக்க மாட்டாங்க, ஆனால் ஸ்மெல் பேட் ஸ்மெல்லாம் வராது அவங்க மேலே. என்றைக்கோ ஒரு நாள் தான் குளிப்பாங்க, என்றைக்கோ ஒரு நாள் தான் சாப்பிடுவாங்க, அதெல்லாம் அப்படி இருக்கும். ஆனால் அந்த அவர் சொன்ன கேட்டதுலேருந்து செம்ம கடுப்பு எனக்கு. இனிமேல்ட்டு இவருடைய வீடியோவே பார்க்கக்கூடாது நம்ம அப்படின்னு நேற்று நினைக்கிறேன். இந்த பிரபஞ்ச கனெக்ஷன்கள் உங்களுக்கு புரியணும். வளவலான்னு பேசுறது இல்லைங்க, சொன்னால் புரிஞ்சுங்க. நான் இப்போ சொல்லிட்டு வர விஷயத்தில் நீங்கள் கண்டினியூஸாக கேட்கும்போது தான் சில விஷயங்கள் உங்களுக்கு புரியும். இப்போது இன்றைக்கி இவர் வந்து சூட்சமாக சொல்கிறாரு. நேற்று தான் இந்த மாதிரி இவர் வந்து இந்த விசிறி சாமியார்னு வேறு சொல்லிட்டாங்க. விசிறி சாமி கூட தான் கையில் வச்சுன்னு போகிறார் அவர், அந்த ஆள் பீடி பிடிச்சின்னு இருப்பான், அந்த ஆள் நான் சின்ன வயசுலேயே பார்த்துருக்குறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் நேற்று நான் அந்த வெறுக்கிறேன். நேற்று வந்து இனிமேல்ட்டு இவரோட வீடியோ மட்டும் நம்ம பார்க்கக்கூடாது, யோகிராம் சுரத்குமார் போய் இப்படி சொல்லுவாங்களா அப்படின்ற பார்த்துக்கிறேன். இன்றைக்கி என்ன ஆகுதுன்னா, கணக்கம்பட்டி ஐயா வந்து நீங்கள் இசக்கியம்மாவை பற்றி பேசுங்க அப்படின்னு சொல்லிட்டு மாடிக்கு போனால் தும்பி வந்து அப்படியே உட்காண்ட்ருக்குது. நான் பேச பேச எதிர்க்கே எல்லா கஷ்டத்தையும் சொல்லிக்கிறேன், அப்படியே நிற்குது. எவ்வளோ கிட்ட செல்ஃபோன் எத்தனை போனாலும் நிற்குது. அது மாதிரி பண்ணுது. இந்த இது வந்து லட்டு ஒன்று பிரசாதம், அதை பற்றி கொஞ்சம் வீடியோ போட்டிருக்கிறேன், அது வேறு விஷயம். ஆனால் அந்த கணக்கம்பட்டி ஐயா சொன்ன இசக்கி அம்மான்னு ஏதோ காலங்காத்தால எழுந்த உடனே வந்ததே அப்படின்னு நினச்சிட்டு அப்படியே போயிட்டு நெட்டில் போயிட்டு இசக்கி அப்படியே செல்ஃபோனை வச்சுட்டே வந்து சிஸ்டம்லாம் எழுந்து வரல, அப்படியே படுக்கையில் இருந்துக்கிட்டே செல்ஃபோன்லேயே இசக்கி அம்மா அப்படின்னு போட்டேன். இசக்கி அம்மான்னு போட்டால் நான் சொன்னேன் பாருங்க, அந்த யோகிராம் சுரத்குமாரை பற்றி திட்டினாருன்னு சொன்னேன் பாருங்க, அவரே தான் இசக்கி அம்மா போட்டிருக்க பற்றி எப்போ போட்டுக்கிறாரு, எத்தனையோ நான் மாதத்துக்கு முன்னாடி அந்த தான் எடுத்துன்னு வந்து காட்டுது. நான் நேற்று தான் சொல்கிறேன், இவரது பார்க்கக்கூடாது வீடியோன்னு நினைக்கிறேன். இன்றைக்கி எனக்கு காலையில் வந்து இவர் இசக்கி அம்மான்னு சொல்லிட்டு கணக்கம்பட்டி ஐயா சொல்கிறதுன்னா தும்பி, நான் என்ன சொல்கிறேன், இப்போ பட்டர்ஃப்ளை மட்டும் இல்லை தும்பி ரூபம்னு சொல்லிட்டு அப்போல்லாம் என்னுடைய இதில் வந்து தம்ப்நெயிலில் புறா அதெல்லாம் அந்த மட்டும் தான் இப்போ இருக்குது பார்த்தீங்களா. அப்போல்லாம் தும்பி பட்டர்ஃப்ளைலாம் இருக்கும் என்னுடைய தம்ப்நெயிலில் எப்பவுமே. அதெல்லாம் நிறைய வச்சுட்டுருக்கிறேன். இங்கே சாமிங்களை வேறு கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்துன்னு வந்துட்டேன்றதுனால அதை கொஞ்சம் அந்த தும்பியை அந்த பட்டர்ஃப்ளை எல்லாம் இப்போ ஹைட் பண்ணிட்டேன் நான். அதுக்கு முன்னாடிலாம் தும்பி பட்டர்ஃப்ளை வேறு அந்த புறா கூட இருக்கும் சைடில். அந்த மாதிரி வந்து நான் இவர் நாம தும்பியும் என்ன சொல்லலாம் அப்படின்னு போட்டிருக்கேன். நான் தான் போட்டேன், அது வேறு யாரும் போடல, பட்டர்ஃப்ளை மட்டும்தான் சொல்லியிருக்காங்க. இவருக்கும் தும்பியும் உண்டுன்ற விஷயத்த அது லைவில் உங்ககிட்ட போட்டுருக்கும் போதே வந்ததுனால அதை நான் சொல்லிட்டு இருந்தேன். அது மாடியில் போனோடனே அந்த தும்பி வேறு மணிக்கணக்காக உட்காந்துட்டு இருந்தது. அது கூட எப்படி உட்காந்துட்டு இருந்தது, ஃபஸ்ட்டு ஒயிட் கலர் பட்டர்ஃப்ளை வருது, அதுக்கப்புறம் தான் இந்த போன உடனே ஒயிட் கலர் பட்டர்ஃப்ளை வருது. ஆச்சரியமாக இருந்தது. ஏன்னா நேற்று நல்ல மழை, நேற்று காலையில் போக முடியாத போயிடுச்சு. மாடிக்கு போயிட்டு எந்த சித்தர்களை கும்பிட்றதோ எதுவும் பண்ண முடியாத போயிடுச்சு. இன்றைக்கி நான் போகிறேன், ஒயிட் பட்டர்ஃப்ளை தான், ஒரே பட்டர்ஃப்ளை வருது, வேறு எதுவுமே வரல, ஒயிட் பட்டர்ஃப்ளை தான் வருது. சரி கீழே போயிட்டு வீடியோ எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கீழே வந்து செல்ஃபோன் எடுத்துக்கிட்டு மேலே போனவுடனே ஒயிட் கலர் பட்டர்ஃப்ளை போயிடுச்சு. சரி மற்ற சித்தர்கள் டெய்லி நான் சொல்வேன், எல்லாரையும் போற்றி போற்றி சொல்லிகிட்டு இருப்பேன். அந்த மாதிரி சொல்லிகிட்டே வரும்போது கரெக்டாக கணக்கம்பட்டி ஐயாவை போற்றி போற்றி சொல்லும்போது தும்பி வந்து கிட்ட பக்கத்தில் வந்து உட்காந்துது. அட கரெக்டாக நம்ம சொல்லோடனே வந்துச்சே, கையில் தான் செல்ஃபோன் இருக்குதே, சரி அப்படியே எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் கொஞ்ச நேரம் இது செல்லை கட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் என் வேண்டுதெல்லாம் சொல்லிவிட்டு பார்க்குறேன், போகவே இல்லை. எவ்வளோ கிட்ட போய் சொன்னாலும் போகலை. அதை வீடியோ எடுத்துருக்குறேன், அதையும் போடுறேன். ஆனால் அந்த இசக்கின்ற இது வந்து நம் நேற்று வந்து அந்த வீடியோவே இனிமேல் அவர் பார்க்கக்கூடாது, யோகிராம் சுரத்குமாரை பற்றி அப்படி எப்படி சொல்லலாம்னு நினச்சி இன்றைக்கி வந்து கணக்கம்பட்டி ஐயா காலையில் வந்து எனக்கு வந்து இசக்கி அம்மான்னு சொல்லி மறுபடியும் போய் காலையில் போய் தட்டி பார்த்தோம்னா அதே பர்சன் யாரை நான் வீடியோவே நான் பார்க்க மாட்டேன்னு சொன்னனோ அவரே வந்து இசக்கி அம்மா பற்றி பேசியிருக்கிறார். அதை மட்டும் அந்த லிங்க் மட்டும் எடுத்து வச்சுக்கிட்டேன், இன்னும் நான் டீப்பாக பார்க்கல. அந்த அப்புறம் மாடிக்கு போனோடனே அதே தும்பி வந்து நிற்குது. அந்த வீடியோவை பாருங்கள். அந்த தும்பிக்கிட்ட நான் எவ்வளோ கிட்ட எடுத்துகிட்டு போனாலும் அது அப்புறம் அந்த காக்கா லட்டு அப்புறம் இன்றைக்கி கிருத்திகைக்கு பண்ண வடை அதுங்களுக்கு உள்ளெல்லாம் ஒரு சம்மந்தம் இருக்குது, அது கொஞ்சம் பாருங்கள்.
இப்போ கூட அது போகல. நான் என்னுடைய வேண்டுதல் ஃபுல்லாக சொல்லி முடிக்கிற வரைக்கும் அப்படியே தான் நின்றுக்கிட்டு இருக்கு. நான் இவ்வளோ பக்கத்தில் இருக்கிறதுக்கு நியாயமாக அது பறந்துடணும், போகலை. மறுபடியும் அந்த பிளேஸ்லேருந்து வந்துட்டு மறுபடியும் நின்றுது, மறுபடியும் நான் வேண்ட ஆரம்பித்தேன், மறுபடியும் வந்து போகலை. எவ்வளோ கிட்ட நான் செல்லை எடுத்துகிட்டு போனாலும் அது பறந்து போகல. அது போக முடியாத, பறந்து போக முடியாத சுச்சுவேஷனில் அது இல்லை. அது பறந்து போக முடியும். அதுக்கு இவ்வளோ நேரம் பறந்துக்கிட்டு தான் இருந்தது. இப்போ நான் வேண்டுதல் வேண்டுறன்றப்போ நான் கிட்ட வீடியோ எடுத்துன்னு வரும்போது அது கணக்கம்பட்டி ஐயா ரூபத்தில் தான் இருக்கிறதுனால தான் அது நான் எவ்வளோ கிட்ட எடுத்துகிட்டு போனாலும் அது வந்து பறக்காமல் இருக்குது. இப்போ ரொம்ப நான் கை தட்டுறேன், பறந்துடுது பாருங்கள். அதுக்கு பறக்க முடியாத ஒரு ஸ்டேஜிலலாம் இல்லை. என் விரலையே டச் பண்ணுற அளவுக்கு நான் கிட்ட எடுத்துகிட்டு போயிட்டேன். எவ்வளோ கிட்ட எடுத்துகிட்டு போயிட்டா கூட போகல பாருங்கள். ஆனால் அதுக்கு பறக்க முடியல அப்படின்றதெல்லாம் இல்லை. எனக்கு கையில் கூட பிடி தைரியம் இல்லை எனக்கு, இல்லைன்னா கையில் பிடிச்சிருவேன் நான். சத்குரு கணக்கம்பட்டி பழனிசாமி சார், உங்கள் வேண்டுதல் எதுனாலும் வைங்க, உங்கள் வேண்டுதல் எதுனாலும் வைங்க, இந்த தும்பிக்கிட்ட உங்கள் வேண்டுதல் வைங்க. ஒரு இன்னைக்கு கிருத்திகை, அதனால் முருகரினுடைய ரூபம் இவர் என்றதுனால கணக்கம்பட்டி பழனிசாமி ஐயான்றதுனால இன்றைக்கி கிருத்திகை வேறு இருக்குது. அதனால தான் என்ன ஆகுதுன்னா, இத்தனை நாள் இவ்வளோ க்ளோஸாக நான் எவ்வளோ வேண்டுதல் பண்ணாலும் கிட்ட பண்ணாலும் போகாத இருந்ததே கிடையாது.
தும்பி எப்பவுமே வந்து கொஞ்சம் இதுனாலும் பறந்துடும் உங்களுக்கு. பட்டர்ஃப்ளை வேறு எதனா கூட கொஞ்சம் தூரம் நம்ம இது பண்ணுற வரைக்கும் கொஞ்சம் வெயிட் பண்ணோம். ஆனால் தும்பி அந்த மாதிரி கிடையவே கிடையாது. கொஞ்சம் நம்ம கிட்ட போனாலே பறந்துடக்கூடிய ஒரு விஷயம். ஆனால் வந்து இன்றைக்கி கிருத்திகை கணக்கம்பட்டி ஐயா, நீங்கள் தயவு செஞ்சு எல்லோரும் வேண்டுதல் வைங்க, நடக்கும். இந்த தும்பியை பார்த்து உங்களுடைய வேண்டுதல்களை வைங்க. இது இன்றைக்கி நான் சொல்லில்ல, இன்றைக்கி கேளக்கிய சித்தர் ஒயிட் கலர் பட்டர்ஃப்ளைன்றதுனால நான் ஒரு கான்செப்டை கொண்டு வரல. இது நான் 4 வருஷமாக தொடர்ந்து தும்பி, 6 வருஷமாக சேனல் இருக்குது. ஆனால் 4 வருஷமாக தும்பி பட்டர்ஃப்ளை கணக்கம்பட்டி ஐயான்னு சொல்லிகிட்டு இருக்கேன் நான். எவ்வளோ கிட்ட நான் கேமராவை எடுத்துகிட்டு போனாலும், எவ்வளோ கிட்ட நான் செல்ஃபோன் எடுத்துகிட்டு போனாலும் அது பறக்கவே இல்லை பாருங்கள். பறக்க முடியாமையும் இல்லை. இப்போ பாருங்கள், நான் கை வைக்கிறேன், பறந்துடுது பாருங்கள். பறந்து போய் வேறு இடத்துல உட்காந்துருச்சு பாருங்கள். பறக்குது. உங்களுக்கு தெரியறதுக்காக தான் கையை வச்சேன். ஏன்னா அதுக்கு பறக்க முடியாத இருக்கிற ஒன்றை நான் வீடியோ எடுக்கிறேன், நான் எடுக்கக்கூடாதுல்ல, அதுக்கு தான். கணக்கம்பட்டி பழனிசாமி சரணம், சத்குரு கணக்கம்பட்டி பழனிசாமி சரணம், சத்குரு கணக்கம்பட்டி பழனிசாமி சரணம், சத்குரு கணக்கம்பட்டி என் கையே விரலையே பக்கத்தில் எடுத்துன்னு போயிட்டு கூட போகவே இல்லை பாருங்கள். என் விரலையே அது பக்கத்தில் தொடுற மாதிரி எடுத்துகிட்டு போயிட்டேன், ஆனால் கூட போகவே இல்லை பாருங்கள். சத்குரு கணக்கம்பட்டி பழனிசாமி சரணம், சத்குரு கணக்கம்பட்டி பழனிசாமி சரணம். மேட்ரு என்னன்னா, இப்போது மேலே வந்தோடனே ஒயிட் பட்டர்ஃப்ளை வந்தது. அதை வீடியோ எடுக்கிறதுக்கு தான் கீழே போய் செல்ஃபோன் எடுத்து வர போனேன். ஆனால் அது போயிடுச்சு. ஆனால் இப்போ சத்குரு கணக்கம்பட்டி பழனிசாமி ஐயா என்ன பண்ணுறாருன்னா, நீ என்ன சொல்லு அப்படின்ற மாதிரி என் பக்கத்துலேயே வந்து நான் எவ்வளோ பக்கத்தில் போனாலும் அவர் வந்து என்ன பண்ணுறாருன்னா கரெக்டாக வந்து
இது வந்து நான் சொல்லியிருந்தேன், அதாவது 2 நாளைக்கு முன்னாடி சொல்லியிருந்தேன், இந்த மாதிரி செஞ்சு வச்சு நீங்கள் வீட்டில் செஞ்சு வச்சு கும்பிடணும். ஏன்னா பிள்ளையாருக்குள்ளே ஒரு விஷ்ணு பகவான் இருக்கார், பிரம்மன் இருக்கார். அதே சமயத்தில் புரட்டாசி சனி ரெண்டும் ஒன்றா சேர்ந்து வருது. லட்டு செஞ்சு வச்சு கும்பிடுங்க, பல மாற்றங்களை நீங்கள் பார்க்கலாம்னு சொல்லியிருந்தேன். அதுக்கு மறுநாள் தான் இந்த லட்டு நியூஸ் வந்து லட்டு கலப்படம் அப்படின்றது மட்டும் இல்லாமல் விஷ்ணுக்குரிய பெயர்களுடையதெல்லாம் பிரசித்தி பெற்றதாக மாறும். ஒன்று நெகட்டிவாக வரும், இல்லைன்னா பாசிட்டிவாக வரும் விஷ்ணுவின் பெயரை கொண்ட விஷயங்கள்லாம் அப்படின்னு காளி சொல்லியிருக்காங்கன்னு சொன்னது. திருப்பதி பெருமாள்ன்றதும் விஷ்ணுன்றது ஒன்று. அதுக்கப்புறம் அந்த ஸ்ரீனிவாசன்ன்றவர் அந்த ஜிஎஸ்டி விஷயம் அது ஒன்று. அதுக்கப்புறம் அந்த மகாவிஷ்ணுன்றவர் அந்த இது பண்ணாங்கல்ல, ஸ்கூலில் போய் பேசினார்ல, அந்த மாதிரி. அது இல்லாமல் நிறைய பேருக்கு கனவுல சுற்றி இருக்கிறவங்களாம் கூட கவனிங்கன்னு சொல்லியிருந்தேன். அதுவும் நிறைய மெசேஜ் வந்துகிட்டே இருக்குது, கண்ணன் பெயரை கொண்ட விஷயங்கள் அப்படின்றது. இந்த பிரச்சனை அதே மாதிரி நான் வீட்லேயும் செஞ்சேன். இது கொஞ்சம் ஷேப்பாக தான் பிடிச்சிருந்தேன், ஆனால் கொஞ்சம் இலகுவாக பண்ணியிருந்தேன், டைட்டாக பண்ணாமல். அதனால் அந்த ஷேப் மாறி இருக்குது. அதிலேருந்து கொஞ்சம் எடுத்து என்னுடைய வளர்ப்பு அம்மா ஒரு காக்கா ரூபத்தில் வரும்னு சொன்னேன் இல்லைங்களா, அதுக்கு கொஞ்சம் வச்சுருக்கேன். ஆஃப் அன் ஹவராக நிற்குது, போகவும் போகலை. ஆனால் அந்த லட்டையும் சாப்பிடாதான். இப்போ நான் பண்ணுறேன் பாருங்கள், அதுக்கு பிடிச்சது ஏடு தான். நீ அமிர்தத்தையே எடுத்து வந்து வச்சா கூட எனக்கு அது வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு போகவும் போகாது, என்னை கோபமாக பார்த்துக்கிட்டு நின்றுட்டுருக்கும். இப்போ பாருங்கள், ஏடு, அதுக்கு பிடிச்சது ஏடு. இப்போ பாருங்கள், இப்போ நான் கிட்ட இருக்கிறேன், அதனால் தூரம் போனோமா நான். பக்கத்தில் இருந்தால் எடுக்காது, பயப்படும். வேறு காக்கா வந்தாலும் பயந்துடும், அதை விட்டு கொடுத்துரும் அடுத்த காக்காவுக்கு. இப்போ இதுன்னா ஓகே, அந்த லட்டு தொடவே இல்லை. மற்ற எந்த காக்கானாலும் இப்போ வந்து தானே அந்த லட்டு கண்டிப்பாக சாப்பிட்ருக்கும். வேறு எதையுமே சாப்பிடாது. அந்த ஏடு மட்டும் நீ போட்டால் போடு அப்படின்ற மாதிரி போடணும். இப்போ பாருங்கள், இன்னொரு காக்கா அந்த ஓடிச்சு பயந்து மறுபடியும் வந்து சாப்பிடும் பாருங்க. இன்னும் மற்ற காக்கா உங்களுக்கு வேறு என்ன தெரியுமா பிரச்சனை, அதுக்கு நீ ஏதோ ஸ்பெஷலாக போடுறியே, அது இந்த ஏடு அந்த இது லட்டு சாப்பிடாம தானே போயிருக்கு அப்படின்னு தான் அது பின்னாடியே ஓடி இருக்குது.
இப்போவும் முருகர் இன்றைக்கி கிருத்திகைன்றதுக்காக வடை செஞ்சுருந்தேன்.
இந்த வடையை கொஞ்சோண்டு கிள்ளி போடுறேன். வேறு காக்கா தான் வந்து அதை எடுத்துகிட்டு போகும். வேறு காக்கா மறுபடியும் அந்த வடையை பார்த்தாலும் ஓடி போயிடும். ஏன்னா அந்த காக்காவுக்கு நான் போட்டிருக்கேன், அதை தான் எனக்கும் போடணுன்றதுக்காக அது போகுது. மறுபடியும் அது ஏடு போட்டால் தான் சாப்பிடும். காக்கான்னாவே பாட்டி வடை சுட்ட கதைன்னு சொல்லிட்டு உலகத்துக்கே தெரியும். காக்கான்னாவே வடை சாப்பிடுன்னு தெரியும். ஆனால் இது எங்கள் அம்மா காக்கா மட்டும் அதை சாப்பிடாது, பேசாமல் தான் இருக்கும் எவ்வளோ நேரம்னாலும். இல்லைன்னா இன்னொரு காக்கா எதனா பார்த்துட்டு இருந்தால் அது வந்து ஓடி வந்து இதை எடுத்துகிட்டு போகும். இது பேசாமல் தான் இருக்கும். ஆனால் இப்போ நான் ஏடு போடுறேன் பாருங்கள். ஏன் அதை எடுத்துட்டேன்னா அந்த காக்கா வந்து சண்டை போடும் இதுங்கிட்ட. அதுதான் இதுக்கும் எல்லா காக்காவும் கூட வடை தான் பிடிக்கும். ஆனால் இந்த காக்காவுக்கு நான் ஸ்பெஷலாக போடுறேன்ற ஒரே காரணத்துக்கு அதை அடிச்சுட்டு இதை எடுத்துகிட்டு போகும் அது. அதனால் அதுக்கு வடையை பிடிக்கும், அதை வடையை சாப்பிட்டு போகலாம் பேசாமல். இது காக்காவுக்கே அப்படின்னா மனுஷனுக்கு எவ்வளோ குணங்கள் இருக்கும் பார்த்துங்க. இது போடும்போது அந்த காக்கா ஓடி வரும். இது வந்து இது தைரியமாக எடுக்கும் எடுக்காது, ஓடி போயிடும் பாருங்கள். இன்னொரு காக்கா வந்து பிடுங்க வரும், இது தைரியமாக இதை வாங்கவும் வாங்காது, எடுக்கவே எடுக்காது. வடையெல்லாம் சட்டை பண்ணாமல் அதை தான் எடுத்துகிட்டு போச்சு. அது மற்ற காக்காங்க இதுங்கிட்ட வராமல் காவல் காத்து பண்ணணும். இப்போ மற்ற காக்காவும் அந்த வடையை எடுக்க மாட்டேங்குது பாருங்கள். ஏன்னா அதுக்கு நீ ஏன் ஸ்பெஷலாக போட்ட. மற்ற காக்கா இப்போ வந்து அது இந்த காக்கா வராமையே அதுங்க வந்துருந்தால் அந்த வடையை சாப்பிட்ருக்கும். ஏன்னா உலக வடைனாவே காக்கா தான்றது பாட்டி வடை சுட்ட கதை எல்லாருக்கும் தெரியும். ஆனால் அதுக்கு நீ அதை போட்ட, அது சாப்பிடல இந்த வடையை, அப்போ நான் மட்டும் ஏன் சாப்பிட்ணும் அப்படின்னு தான் இந்த காக்காலாம் சுற்றி சுற்றி வர்றது. ஒன்றும் இல்லைன்னா அந்த காக்காவை அடித்து பிடுங்கும். அதுக்கு பாதுகாப்பு பண்ணுற மாதிரி போடுற மாதிரி இருக்கும் டெய்லியே.
அப்புறம் கேளக்கிய சித்தர் பற்றியோ இல்லைனா வியூவர்ஸ் கொஞ்சம் எதனா சொல்லியிருப்பாங்க, அதை பற்றி மட்டும் கொஞ்சம் படிச்சிடுறேன். திவ்யான்றவங்க என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, ஓம் ஹாய் அக்கா, நீங்கள் சொல்கிறது எல்லாமே 100% உண்மை. நீங்கள் ரொம்ப நாலேஜபிள் பர்சன்னா பர்சனலாக உங்கள் வீடியோவை பார்த்து பார்த்து நிறைய விஷயங்கள் கற்றுக்கொண்டே வருகின்றேன். வாழ்க்கையில் ரொம்ப
ஏதோ சொல்லியிருக்காங்க, புரியல. நான் சில சமயம் எந்த யூடியூப் ஒரு மாய உலகம் சும்மா பார்க்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பார்க்க வேணாம்னு நினைப்பேன். ஆனால் வந்து அவாய்ட் பண்ணாலும் இன்னும் 3 or 4 days அப்படியே இருக்க முடியல, அப்படியும் பார்க்குற மாதிரி ஆகிடும். அப்படி ட்ரை பண்ணுவேன். பட் வந்து பிரபஞ்சம் வந்து தானாகவே அது வந்து பார்க்குற மாதிரி பண்ணிவிடும். பர்டிகுலராக உங்கள் வீடியோ பார்க்க சொல்லி சிக்னல் கொடுக்குற மாதிரி வரும். போகிற இடம் எல்லாமே பாரதி என்கிற பஸ்ஸு வந்து கிராஸ் பண்ண வைக்கும். எனக்கு ஒரு 100 சந்திரன் பெருசும் அந்த 100 சந்தனம் என்னன்னு புரியல எனக்கு, பெருசுமான மிராக்கள் வந்து நடந்திருக்கு. ஐயோ என்னன்னே புரியலையே. எனக்கு ஒரு 100 சொன்னதும் 100 சொன்னதுமா பெருசான மிராக்கள் வந்து நடந்திருக்கு. நீ சொல்கிற மாதிரி ஒரு பிளான் பண்ணணும் இட டைமில் போய் இப்போ பர்பஸ்ஃபுல்லி நேமில் லேட் பண்ணணும், ஐயோ லேட் ஆயிடுச்சே அப்படின்னு சொல்லிட்டு நினைப்பேன். அங்கே போகும்போது நம்மளால் நமக்குன்னே ஒரு சூப்பராக வேறு ஒரு விஷயம் இருக்கும். வெயிட் பண்ணி ரொம்ப நேரம் ஆச்சேன்னு சொல்லிட்டு நம்ம அதை விட்டு மிஸ் பண்ணிட்டுருப்போம். அப்புறம் தான் தெரியும் அதை விட ஒரு பெருசாக சூப்பரான விஷயம் நம்ம காத்துட்டுருக்கோம். நெக்ஸ்ட்டு நம்ம வேறு ஒரு ரூட்டில் போயிட்டு போக பிளான் பண்ணுவோம். ஆனால் நம்மளாலே பிரபஞ்சம் வந்து டிஃப்ரெண்ட்டாக ரூட் வந்து காமிச்சு கூட்டிகிட்டு போய் நமக்கு நினச்சதை விட சூப்பரான ஒரு விஷயத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். ஏன்னா நேற்று வீடியோவில் நான் அது ஒரு விஷயத்த சொல்லியிருந்தேன். உண்மையிலே ஒரு ஜோதிடர்கிட்ட ஒரு விஷயத்தை பார்த்தோம். அங்கே வந்து அது வந்து நாடி ஜோதிடர் மாதிரி ஒரு ஞானி மாதிரி ஒருத்தர் ஒன்று சொன்னார். இவங்களுக்கு கண்டி இந்த இடத்துல போய் கல்யாணம் பண்ணியிருந்தா அவங்களுக்கு வந்து இந்த மாதிரி ப்ராப்ளம் வந்திருக்கும், அதில் ஒரு ரெண்டாவது குழந்தைக்கு இந்த மாதிரி ஒரு இது வர மாதிரி ஆயிருக்கும், இவங்களுக்கு ஏற்கனவே ஒரு லைஃபுக்கு ஒரு இது ஆயிருக்கும், அதனால் அவங்க அந்த சம்மந்தம் உங்களுக்கு இதாகிடுச்சு. அப்புறம் வந்து நீங்கள் இன்னொரு இடத்துக்கு வந்து இப்போ வந்து இன்னொரு ப்ராசஸும் கடவுள் செக் பண்ணுற மாதிரி தான். அந்த மாதிரி உனக்கு இந்த இது எந்தெந்த ஃப்ரீக்குவன்சியில் செட் ஆகுதுன்னு நம்ம பார்த்து பார்த்து அது இது வேணாம் இது வேணான்னு பண்ணல, அந்த மாதிரி தான் ஒன்று நடக்குது. 12 சினிமா பார்த்தவங்களுக்கு தெரியும் அப்படின்னு நேற்று அந்த வீடியோவில் சொல்லியிருந்தேன். அதுக்கு தான் இவங்க சொல்கிறாங்க, ஆமாம் நீங்கள் சொல்கிறது கரெக்டு தான், நிறைய எனக்கு அந்த மாதிரி தான் இந்த இடத்துக்கு போவோம், அங்கே நம்ம கிடைக்காத போவோம், ஆனால் மறுபடியும் இன்னொரு இடத்துக்கு போகும்போது அதை விட சூப்பரான ஒரு விஷயம் அமையும். அப்போ அங்கே போனால் தப்பு நடக்குன்றதுக்காக நம்மளுக்கு அந்த இடத்த விட்டு நீக்கிடுவாங்கன்ற மீனிங்க்கு தான் அவங்க சொல்ல வர்றது எல்லாமே. நான் அந்த மாதிரி வந்து கண்ணீர் விடுத்து கதறவே சில சமயம் வந்து ரொம்ப வெறுப்பாக இருக்கும். ச்சே நம்ம என்னடா இது இவ்வளோ நல்லவங்களாக இருக்கிறோம், ஆனாலும் தேடி தேடி எல்லா கோயிலுக்கும் போகிறோம், பண்ணாத இதுங்க விரதம்லாம் கிடையாது, அப்படி இருக்கும்போது செய்யாத இது கிடையாது, தான தர்மம் கிடையாது, அப்படி இருக்கும்போது இப்படி இருக்குதேன்னு சொல்லிட்டு கொஞ்சம் கொஞ்ச நாளாகவே எதுவுமே நம்மளுக்கு சிக்னல் கிடைக்கல அப்படின்ற மாதிரி இருக்கும்.
பாபா, சித்தர்கள், கடவுள் எல்லாமே நெக்ஸ்ட் வீக் வந்து நம்மளால் எப்படியோ மேஜிக் பண்ணி அதை நம்ம பார்க்கக்கூடாதுன்னு நினச்சா கூட அதுக்குள்ளே வந்து அந்த பண்ணிடுவாங்க. அது சமயம் வந்து பிடிச்சி ஒரு சின்ன விஷயம் நம்ம வந்து விட்டு கூட பார்த்திருக்க மாட்டோம். அதை வந்து கொடுப்பாங்க. இல்லைன்னா நம்ம வந்து மெயின் விஷயம் வந்து கேட்டிருப்போம், அது வந்து நடக்கிறதுக்கு போகிற மாதிரி சில குட்டி குட்டி சிக்னல் வந்து நம்மளுக்கு கொடுப்பாங்க. அப்புறமா வந்து தோணும், ஐயோ நம்ம வந்து அந்த அழுதுட்டு இருந்தோமே சுவாமிகளுக்கு வந்து ஃபீல் ஆச்சுன்னு சொல்லிட்டு போலவே பாவம் நம்ம மேலே வந்து கடவுள் வந்து எவ்வளோ இதுவாக இருக்காங்கன்னு சொல்லிட்டு அப்போ தான் வந்து நம்மளுக்கு அந்த பிரபஞ்சம் நமக்கு சொல்கிறது புரியும். சில சமயம் தோணும் நம்ம என்ன லூஸாக அப்படின்னு சொல்லிட்டு அப்படின்னு அவங்க போட்டிருக்காங்க. அது அவங்க சொன்னதுனுடைய இது நேற்று நான் அந்த வீடியோவில் போட்டதுனுடைய இதுதான். பிரபஞ்சம் வந்து நிறைய சமயம் ஒரு நம்ம விருப்பமான ஒரு விஷயத்துக்கு நம்ம பண்ணல போனால் கூட தடுக்கும். ஆனால் அப்புறம்தான் தெரியும் அந்த இடத்துக்கு போகிறதுனால உனக்கு பெரிய ஆபத்து இருக்கும்னு சொல்லிட்டு அது வந்து ஒரு எக்ஸாம்பிளாக சொல்ல, அது ஒரு விஷயமாவே நாங்கள் போனோம் ஒருத்தருக்காக பார்க்கறதுக்கு. அப்போ அவங்களுக்கு வந்து அந்த அவங்க வந்து ஒரு நாடி ஜோதிடம்லாம் சொல்லுவாங்க பார்த்தீங்களா, இவங்கவுங்க இந்த இந்த டேட்டில் பிறந்திருப்பாங்க, அந்த பேர் இருக்கிறோம், அந்த மாதிரி ரேஞ்சில் அவங்க சொன்னாங்க. அந்த வீட்டுக்குள்ளே போயிட்டு பண்ணோம்னா உயிருக்கே ஆபத்து இருக்குதுன்ற மாதிரி இதில் கூட ரெண்டாவது குழந்தைக்கு ஒரு இது இந்த மாதிரி சொல்லி அதனால் அந்த இடத்த விட்டு கடவுள் வந்து உங்களை நீக்கிட்டாருன்ற மாதிரிலாம் சொன்னாங்க. அதுக்கு காரணம் அதுக்கு முன் ஜென்மத்தில் அவங்களுக்கு இப்படி ஒன்று நடந்திருக்கு, இவ்வளோ விஷயம் சொன்னாங்க. அதனால் நீங்கள் இந்த ஸ்டாரில் பிறந்திருப்பீங்க, அந்த வீட்டில் வந்து பண்ணாலே அந்த ஸ்டாருக்கு சம்மந்தம் இல்லாத ஆப்போசிட் இது வேற அது அப்படின்னு கதை கதையாக சொன்னாங்க. அதுலேருந்து தான் வந்து ரொம்ப இன்னும் ஜாஸ்தி வந்து இந்த ஆன்மீக விஷயம்லாம் வந்து ஆயிரம் தான் அதெல்லாம் மூட நம்பிக்கை அது இதுன்னு சொல்லிட்டு யாருன்னா சொன்னால் கூட வந்து இல்லை இல்லை இது ரொம்ப ஸ்ட்ராங்காக ஆனது இப்போ ரீசெண்டாக 1 இயராக எனக்குன்னு சொல்லலாம். அதில் வந்து சுந்தரின்றவங்க இன்னொருத்தர் என்ன சொல்லியிருக்காங்க, வணக்கம் ஃப்ரெண்டு, என்னோட ட்ரீமில் வந்து ஜீ தமிழ் சுவாமி கண்ணன் பட்டாச்சாரியார் வந்தார்கள், என்ன அர்த்தம் தெரியல, உங்களுக்கு தெரிஞ்சால் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட் அப்படி. நான் தான் சொன்னேன் இல்லைங்களா, ஒரு கண்ணன் சம்மந்தமான விஷயங்கள் 2-3 பேர் கனவுல வந்ததுன்னு சொன்னாங்க. சிலது பொது வழியில் நான் ஒன்று சொன்னேன், உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் கூட கண்ணன் பேர் கிருஷ்ணன் பேரில் இருக்கிறவங்க ஒருத்தர் வந்து ஒரு நெகட்டிவாகவும் கேள்விப்படுவீங்க, இல்லை பாசிட்டிவாகவும் கேள்விப்படுவீங்க. அந்த மாதிரி ஒரு விஷயம் வந்து காளி சொன்னாங்க. அதே மாதிரி வைரல் ஆகிற விஷயங்கள் நெகட்டிவாகவோ பாசிட்டிவாகவோ விஷ்ணு ரூப விஷயங்கள் வந்து விஷ்ணு ரூப பெயர்களை கொண்ட விஷ்ணு ரூப ரிலேட்டட் விஷயங்கள் அப்படி ஒன்று இருக்குது. வானுலகத்தில் நடக்கிற ஒரு போர் அதனுடைய இம்பேக்ட் கீழே வந்து நம்மளுக்கு இங்கே இது மாதிரி தெரியுதுன்னு சொன்னேன்னு சொன்னோம் பார்த்தீங்களா. அந்த மாதிரி ஒரு விஷயந்தான் இது. அந்த கனவுல உங்களுக்கு வந்த விஷயம் கூட சொல்லலாம். இது இறை சக்தி நிறைய அருள் கிடைத்திருக்கிறது என்னால் உணர முடிகின்றது.
உங்களுடைய காட் ஷார்ட்ஸு நிறைய வந்து 5 லட்சம் பேர் அப்படிலாம் பார்த்துருக்காங்க. ரீசெண்ட் டேஸில் நான் நிறைய வந்து அந்த சொல்கேட்ட பிள்ளையார் சொல்லுவோம் இல்லைங்களா, அவரது, அப்புறம் இன்னொரு கோயில் 2-3 கோயிலினுடைய இது அபிஷேகம் பண்ணுறது, அதெல்லாம் ஷார்ட்ஸில் போட்டிருக்கேன். அது வந்து நிறைய இப்போ 5 லட்சம் பேர் பார்க்கறதுனால வேறு வேறு ஷார்ட்ஸ் ஒரு 5-6 போட்டிருக்கேன். அது அவங்களுக்கு கண்ணில் அடிக்கடி படுது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதை நான் பார்க்குற அன்றைக்கி தான் சில விஷயங்கள் நடக்கிற மாதிரி இருக்குது. அந்த இறை ரிலேட்டடு விஷுவல் ட்ரீமில் ஃபீல் பண்ண முடியுது, மிக்க நன்றி அப்படின்னு அவங்க போட்டிருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து விஷால வைஷா கிருஷோ ஏதோ ஒன்று பேர், ஹாய் மேம், நான் 108 மந்திரம் சொன்னேன். சொல்லி முடித்து கண்ணை க்ளோஸ் பண்ணிவிட்டு thank you யூனிவர்ஸ்னு சொன்னேன். ஐ க்ளோஸ் பண்ணும்போது சிவலிங்கம் மாதிரி பெருசாக கிளியராக தெரிஞ்சுதுன்னா அது ஒரு நல்ல ஞானசக்தி. டக்குன்னு மனசை நம்ம ஒருநிலைப்படுத்திடுறோம்னு அர்த்தம். அப்படியே அந்த நெற்றி பொட்டுக்கு நடுவுலேயே ஒரு சிவலிங்கமோ வேறு எதனா கடவுள் கூட நம்மளுக்கு ரொம்ப விஷயமோ ஒரு பூவோ அந்த மாதிரி எதனா ஒரு விஷயம் அந்த நெற்றி பொட்டுக்குள்ளேயே அந்த கண்ணை மூடி இருக்கும்போது அந்த இடத்துலையே அந்த உரு அது இருக்கிற மாதிரி க்ளீனாக தெரியும். அது என்னன்னா அந்த சீக்கிரம் அந்த அளவுக்கு வந்து டக்குன்னு நீங்கள் ஒருநிலைப்படுத்திட்டீங்கன்ற மீனிங் தான் அது. அது என்ன மீனிங்னு அவங்க கேட்டிருக்காங்க அது. அதுக்கப்புறம் தீபான்றவங்க என்ன சொல்லியிருக்காங்க, மேடம் எங்கள் புது வீட்டில் பல்லியே கிடையாது. ஆமாம், பெயிண்ட் அடிச்சிட்டோம்னா கரப்பாம்பூச்சி ஆகிடும். என்னடா இப்போ தானே பெயிண்ட் அடித்தோம், கரப்பாம்பூச்சி அதிகமாகிடுதுன்னு இருக்கும். அது காரணம் என்னென்னா பெயிண்ட் அடித்தா பல்லி வராது, பல்லி இல்லாததுனால கரப்பாம்பூச்சி வரும். அவங்க சொல்லியிருக்காங்க, மேடம் எங்கள் புது வீட்டில் பல்லி கிடையாது, நான் சித்திரை இரவு விளக்கு வைத்து பல்லி ரூபத்தில் தான் நீங்கள் காட்சி தரணும்னு வேண்டினேன். இன்றைக்கி காலையில் பிரம்ம முகூர்த்தத்தில் விளக்கு போட சென்ற போது முருகன் சாமி படத்துக்கு பின்புறம்னு ஒரு பல்லி ஓடி மறைந்தது. எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. பட்டாம்பூச்சி குழைவு வடி மட்டும் இல்லை, நாம் எந்த வடிவாக கூப்பிட்றோமோ அது வராங்க அப்படின்னு அவங்க சொல்லியிருக்காங்க. எனக்கும் ஃபஸ்ட்டு நாள் வைஷ்ணவியினுடைய மேலே வந்து கரெக்டாக வந்து பல்லி நின்னுது ஃபஸ்ட் நாள். அதுக்கப்புறம் லாஸ்ட் 7வது நாள் என் வேண்டுதலை முடிக்கும்போது பல்லி டக் டக் டக்குன்னு அது ஒப்புதல் சொல்லும் பார்த்தீங்களா, அசரீரி, அது சொல்லுச்சு. அதுக்கப்புறம் ஒரு 10-15 நாள் 10 மாடியில் மறுபடியும் கேளக்கி சித்தரை பற்றி அவர்கிட்ட வேண்டுதல் வைக்கும்போது அதே மாதிரி பல்லி அசரீரி தான் சொல்லுவாங்க அதுக்கு, அதை டிக்கு டிக்கு டிக்குன்னு சொல்லுவோம்ல, அது எனக்கும் பார்த்தேன். இன்னொருத்தரும் யாரோ சாரான்றவங்க நான் கருப்பு நிறம் பட்டர்ஃப்ளை கருவண்டு எல்லாமே பார்த்தேன் அப்படின்னு போட்டிருக்காங்க. இப்போ வந்து அடுத்தது நான் இசக்கியம்மாவை பற்றி தான் நான் தேடி சொல்ல போகிறேன். அதுலேயும் வேறு அது ஏன் நான் வேணான்னு நினச்சேன், அவரே வந்து இசக்கியம்மாவை பற்றி சொல்கிற மாதிரி வந்திருக்குது. அதையும் பார்த்துட்டு மற்ற இடத்துலையும் இசக்கியம்மாவை கணக்கம்பட்டி ஐயா எதுக்கோ பேச சொல்லியிருக்கிறாரு, என்னையும் கும்பிட சொல்லியிருக்காரு. அது என்னன்னு பார்க்குறேன். வர வியாழக்கிழமைக்குள்ளே அதையும் நான் பார்த்துறேன். வியாழக்கிழமைக்குள்ளே எப்படி இசக்கியம்மாவையும் கணக்கம்பட்டி ஐயாவும் சேர்த்து வணங்கலான்ற விஷயத்த சொல்கிறேன். என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். ரொம்ப ரெக்வஸ்ட் பண்ணி கேட்டுக்கிறேன். Thank you all.